வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருப்பீங்க பூஜை பண்ணுற இதில். நானும் இன்னைக்கு காலையில் வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணேன். எப்போவும் ஈவினிங் பண்ணுவேன். இன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருந்ததுனால காலையிலே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். நீங்களும் எப்போவுமே வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்ன பண பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது புருஷன் பொண்டாட்டி ஏதாவது பிரச்சனை, அல்லது வீட்டில் ஏதாவது நோய் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை, அல்லது உங்கள் வீட்டில் பக்கத்தில் சண்டை, இந்த மாதிரி என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏதாவது மனக்குழப்பம், இந்த மாதிரி நைட்டு தூக்கம் வரல, இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி பூஜை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பண்ண பண்ண கண்டிப்பாக அந்த வீட்டு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த பூஜை பண்ண பண்ண உங்களுக்கே அது சரியாகிறது கண் கூட பார்ப்பீங்க. ஏன்னா நான் அதுக்காக தான் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப மாற்றங்கள் நடந்துட்டுருக்கு. ஏன்னா லைஃப்பில் வந்து பொதுவாகவே நமக்கு பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி, குபேரன், பெருமாள் இந்த மாதிரி க பணத்தை கொடுக்கக்கூடிய கடவுளை வணங்கினா மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். ஒரு சில பரிகாரமும் என்னோட வீடியோஸ் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். எப்போவுமே பூஜை ரூமில் வந்து கல்லுப்பு இருக்கிறது ரொம்ப நல்லது. மெயினாக காமதேனுவும் இருக்கணும். இது ரெண்டும் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பணம் கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் நல்லபடியாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் சும்மா நான் ஃபோட்டோ முன்னாடி தான் தீபம் ஏற்றி வச்சு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, உங்களுக்கு எப்படி முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமி பூஜை தொடர்ந்து பண்ணுங்கள். நான் வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நான் மகாலட்சுமி படம், சிலை, அதில் தீபம் ஏற்றி வச்சு காமதேனு படம், அதில் கல்லுப்பு கொஞ்சம் வச்சுட்டு ஐஸ்வர்ய கோலம் போட்டு இந்த மாதிரி நான் என்னோட சிம்பிளாக நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நீங்கள் ஒரு பதினோரு வாரம், ஏழு வாரம் அல்லது இருபத்தி ஒன்று இப்படிலாம் நீங்கள் வேண்டிட்டு அதை நீங்கள் தொடர்ந்து இத்தனை வாரம் நான் தொடர்ந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி பூஜை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எத்தனை லட்சங்கள் கேட்டாலும் அந்த கேட்குற நீங்கள் கேட்குற வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நல்ல வேண்டுதலாக இருந்தது, நல்ல காரியத்துக்காக அந்த வேண்டுதல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் பலிக்குங்க. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. அதனால தான் நான் அடிக்கடி என்னோட வீடியோஸ்ல வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் இது வரைக்கும் பண்ணாதவங்க இனி நீங்கள் வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு நல்ல காரியம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெட்டிப்பு பலன் அதிகமாகும். அதுவும் காமதேனு அந்த வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கோடான கோடி ஐஸ்வர்யங்கள் கண்டிப்பாக அந்த வீட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காமதேனுவை வந்து நீங்கள் எப்போவுமே மஞ்சள் அபிஷேகம், குங்குமம் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம் இந்த மாதிரிலாம் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வீட்டுக்கு பசுமாடு வந்தாலும் நீங்கள் அதுக்கும் சாப்பிட ஏதாவது நீங்கள் கொடுத்து, அல்லது அகத்திக்கீரை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட இருக்கிற கர்ம வினை தீரும். உங்கள் வீட்டில் ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது தீரும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. அதை வந்து நீங்கள் வியாழக்கிழமை நீங்கள் பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணும்போதே நீங்கள் மாக்கோலமும் போட்டீங்க அப்படின்னா உங்கள் வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, அந்த பூஜை ரூமில் வந்து மாக்கோலம் பச்சரிசி வந்து சந்திரன், அதில் வந்து மஞ்சள் கலந்து நீங்கள் அதை பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது. நீங்கள் ஒரு பூஜை ரெண்டு பூஜை பண்ண உடனே எனக்கு எதுவுமே நடக்குன்னு சொல்லிட்டு தயவு செய்து நிப்பாட்டாதீங்க. தொடர்ந்து மகாலட்சுமி பூஜை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்க இருக்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்குங்க. நான் எங்கள் வீட்டில் எப்போவுமே வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் காசு அர்ச்சனை பண்ணுவேன். அது நூற்றி இருபத்தாறு காசு அர்ச்சனை பண்ணிகிட்ருப்பேன் ஒரு ரூபா காயினில். நீங்களும் உங்களுக்கு முடிஞ்ச அர்ச்சனை சொல்லிவிட்டு நீங்களும் காசு அர்ச்சனை பண்ணலாம், பூவால் அர்ச்சனை செய்யலாம், குங்குமம் அர்ச்சனை பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்கள் மகாலட்சுமி படம் சிலை வச்சுட்டு தீபம் ஏற்றி இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலும் ஓகே. அல்லது நிறை குடம், அதாவது பித்தளை குடம் அந்த மாதிரி இருக்கும்ல, பித்தளை குடத்துலையும் நீங்கள் அந்த மாதிரி தேங்காய் கலசம் இதெல்லாம் வச்சு பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் வெள்ளிக்கிழமை தோறும் இதை பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் சிம்பிளாக பண்ணுறேன். நீங்கள் வந்து இருபத்தொன்று பதினொன்று இந்த மாதிரி வேண்டுதல் வச்சு நீங்கள் பண்ணும்போது வந்து உங்ககிட்ட பித் பித்தளை குடம் அல்லது பித்தளை கலசம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் மா இலை வச்சு தண்ணி அதில் நிரப்பிக்கிட்டு, அப்படி இல்லைன்னா பச்சரிசி நிரப்பிக்கிட்டு அதுக்கு மேலே வந்து குடுமி தேங்காய் மா இலை இந்த மாதிரிலாம் வச்சுட்டு அதை அதுக்கு முன்னாடி நீங்கள் லட்சுமி படம் சிலை வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஐஸ்வர்ய கோலம் முன்னாடி போட்டுட்டு கண்டிப்பாக அது பக்கத்தில் ஒரு காமதேனு சிலை கண்டிப்பாக இருக்கணும், அல்லது ஃபோட்டோ இருக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் குங்குமம் அர்ச்சனை, மலர்களால் அர்ச்சனை, காசு அர்ச்சனை இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் நீங்கள் வேண்டிய வரங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அது மட்டும் இல்லை, அந்த இது முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில், பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, லக்ஷ்மி கோயில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பொருளாதார ரீதியான நீங்கள் என்ன பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து பூஜை பண்ணுறவங்களா இருந்தது அப்படின்னா கண்ணாடி முன்னாடி வந்து காயின்ஸ் வச்சுக்கோங்க. காயின்ஸ் நிறைய குவியல் மாதிரி வச்சுக்கோங்க. நான் சிம்பிளாக வச்சுருக்கேன். குவியல் மாதிரி நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் பொருளாதார ரீதியான நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்குங்க. கண்டிப்பாக இதை வச்சு பண்ணுங்க. அதுவும் சிகப்பு துணி, மஞ்சள் துணி அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க உங்கள் வீட்டில் பொருளாதார ரீதியான மாற்றங்கள் நடக்கிறத. லக்ஷ்மி சிலைக்கு வந்து உங்ககிட்ட தங்கம் இருந்தது அப்படின்னா அலங்கரிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளி காயின், தங்க காயின் எது இருந்துச்சோ பக்கத்தில் நீங்கள் வச்சுட்டு அதை பண்ண பண்ண கண்டிப்பாக அந்த வீட்டில் தங்கத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, ஏதாவது பிரச்சனைக்காக ஒரு சில வீட்டுக்கு வந்து தங்கம் வந்து அடகு வைக்க போயிடும். அதுக்கப்புறம் ஒரு மாசத்துல நம்ம திருப்பி கொண்டுட்டு வருவோம், அல்லது ஒரு வருஷத்துல திருப்பி கொண்டுட்டு வருவோம். அடுத்த ஒரு மாசத்துலேயே திரும்ப நகை அடகு கடைக்கே போயிடுவோம். நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கஷ்டப்பட்டு வாங்கி நம்ம இது பண்ணி அடகு கடைக்கு போதேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமிக்கு வந்து வீட்டில் இருக்கிற நகைகளை அலங்காரம் பண்ணி நீங்கள் அதை பூஜை பண்ணிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்க நகை சேக நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லை, நகை வந்து அடகு கடைக்கும் போகாமல் இருக்கும். உங்ககிட்ட குன்றிமணி தங்கம் இருந்தாலும் ஓகே, தங்கத்துக்கு தீட்டு கிடையாது. அதனால கம்மல் ஏதாவது உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டிருந்த ஒரு வயசுக்கு போட்டிருந்த கம்மல் ஏதாவது இருந்தால் கூட அதை வாஷ் பண்ணிட்டு அதை கூட நீங்கள் லக்ஷ்மி சிலைக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் வச்சுட்டு பூஜை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. எதை வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அது வந்து ரெட்டிப்பு பலன் கொடுக்கும். நீங்கள் பணத்தை வச்சீங்க அப்படின்னா பணமாக சேரும், நகையை வச்சு பூஜை பண்ணீங்க அப்படின்னா நகையாக சேரும். கண்டிப்பாக பூஜையில் வந்து தாமரை இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லாதவங்க ஓகே, கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து காமதேனு சிலை கண்டிப்பாக இருக்கணும், கல் உப்பு பக்கத்தில் இருக்கணும். அப்புறம் குன்றிமணி சோவி இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வச்சுக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் குதிரை சிலை வச்சுருக்கேன். குதிரை சிலை எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு வீடியோ உங்ககிட்ட நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா குதிரை சிலை வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக ஐஸ்வர்யங்கள் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நான் ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டில் நான் வச்சிட்ருக்கேன். இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். வீட்டோட வரவேற்பறையில் வந்து எப்போவுமே குதிரை சிலை அல்லது காமதேனு சிலை அல்லது யானை இந்த மாதிரி சிலை இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே நிலைவாசலுக்கு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தீபம் ஏற்றணும். ஒரு சில பேருக்கு டவுட்டாக இருக்கலாம், நிலைவாசலை ஏற்றிட்டு தாங்க நீங்கள் வீட்டுக்குள்ளே ஏற்றணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அதாவது அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அதில் வந்து தீக்குச்சியால் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு அதால் நீங்கள் விளக்கை ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. தீக்குச்சியை வச்சு டைரெக்டாக ஏற்ற வேண்டாம். ஏன்னா நான் இதை பதிவாகவே நான் சொல்லியிருக்கேன், தீக்குச்சியை வச்சு டைரெக்டாக விளக்கில் ஏற்றக்கூடாது அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் வந்து ஒரு அகல் விளக்கு நான் அந்த கீழே வச்சுருக்கேன். அந்த அகல் விளக்கில் ஏற்றிட்டு அந்த தீபத்தை வச்சு அடுத்த விளக்கு, காமாட்சி விளக்கு, வெள்ளி விளக்கு, முருகருக்கு எல்லாத்துக்குமே நான் இதை வச்சு தான் ஏற்றிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் குலதெய்வம் கலசம் ஒன்று வச்சுருக்கேன், குட்டியோண்டு. அது போக குலதெய்வம் ஃபோட்டோவும் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லது. குலதெய்வம் வந்து கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம். அவங்க ஃபோட்டோ இருந்ததுன்னா கண்டிப்பாக வைங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்ககிட்ட ஃபோட்டோ இல்லாதனால நான் கலசம் வச்சுருந்தேன். அந்த சின்ன செம்பு வச்சுருக்கேன்ல, அதுக்கு மேலே பூ அலங்கரித்து இதை வச்சுட்டு இருந்தேன். ஃபோட்டோ வந்ததுனால அதையே நான் தொடர்ந்து மறுபடியும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த எங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகர் வந்து பிள்ளையார் பெட்டியில் வாங்கின மண் விநாயகர். நிலைவாசலில் தாங்க நம்ம மகாலட்சுமியும் குலதெய்வமும் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே நிலைவாசலுக்கு ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றிட்டு தான் உள்ளே வந்து ஏற்றணும். இப்போ நான் காசால் அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன். இது நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது. நான் வந்து பெரிய பணக்காரி அப்படின்னு கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பண ரீதியாக நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த பூஜை தொடர்ந்து பண்ணும்போது ஏதாவது ஒரு நல்ல ரூபத்தில் நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதை தான் நான் சொல்லுவேன், மகாலட்சுமி பூஜை பண்ணால் எவ்வளோ நல்லது அப்படின்னு. நீங்களும் கண்டிப்பாக இதை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தாங்க உங்களுக்கு தெரியும். எப்போவுமே நான் மகாலட்சுமி படம் முன்னாடி ஒரு தீபம் டெய்லி ஏற்றி வச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறத விட வெள்ளிக்கிழமை தோறும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பலகை வச்சுட்டு அதில் நீங்கள் சிலை வச்சுட்டு அதுக்கு நீங்கள் காசு அர்ச்சனை அஷ்டோத்திரம் படிச்சு இந்த மாதிரி மகாலட்சுமியை பெருமைப்படுத்தும் போது கண்டிப்பாக மகாலட்சுமி அந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்காங்க. நீங்கள் நாலு மூலை முடுக்குலையும் கண்டிப்பாக சாம்பிராணி போடணும். அது பண்ணும்போது அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி கண்டிப்பாக வெளியே போயிடும். நான் என்னோடய பூஜையை முடிச்சிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் மகாலட்சுமி பூஜை தொடர்ந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் பண ரீதியான பிரச்சனைகள் மாறும். நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருந்தது. அதனால் நான் அங்கே போயிட்டு தாமரை வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்க என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.